சொல்லி பேப்பரை நான் டாய்லெட் பேப்பர்னு சொல்லியிருக்கேன், உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா அது டாய்லெட் பேப்பர் தான், அதுக்கு தான் நான் கொடுக்குற மாதிரி. Annamalai என்கின்ற தனி மனிதன் என்னுடைய அகராதியில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் என்பதை தாண்டி ஒரு கன்னத்தில் அரைஞ்சாங்கன்னா இன்னொரு கன்னத்தை காட்டுவதற்கு நான் அரசியலுக்கு வரலைங்க. மிக தெளிவாக இருக்கு. மோடிஜியினுடைய ஸ்டைல், மோடிஜி அப்படி இருக்கார், நான் பேச மாட்டேன்னு இருக்கார். Annamalai பேசுவான். ஸோ அதனால மோடிஜி பேசாமல் இருக்காரு, இங்கே Annamalai யும் பேசாமல் இருக்கிறோன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் தான் நான் கேட்குறேன்.
ஒரு அமைச்சரை பார்த்து சாராய அமைச்சர் அப்படின்னு அழைக்கிறது எந்த வகையில் நியாயம், எந்த வகையில் அரசியல்?
என்னுடைய டெக்ஸ்ட் புக்கில் நானும் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு சார். பட் இருந்தாலும் அமைச்சர் என்பதற்காக தரம் தாழ்த்தி அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் நான் பேச முடியாது. அதனால் சாராய அமைச்சர் என்று நான் கூப்பிடுவது எந்த விதத்திலும் கூட என்னை பொறுத்தவரை அது தவறாக இல்லை. பிடிஆர் பழனிவேல்ராஜன் ட்வீட்ல என்ன இருந்துச்சு? அதாவது அவருடைய ஒரு அமைச்சராக இருக்கார், ட்வீட்டில் வந்து எனக்கு ஒரு பெயர் சொல்லி அழைத்து அதுக்கு ஒரு இமோஜி போட்டு அந்த இதுக்கு செருப்புன்னு போட்டிருந்தார். இவர் அபாண்டமாக இவருடைய ட்வீட்டில் அந்த இமோஜி எல்லாம் போட்டு இந்த மாதிரி Annamalai இப்படிப்பட்டவர்னு சொல்லும்பொழுது நான் சொன்னேன், உங்கள் மேலே செருப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, ஏன்னா என்னுடைய செருப்புக்கு கூட நீங்கள் லாயக்கில்லைன்னு சொன்னேன். என்ன தவறு? தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. முருகன்ஜி வேற, தமிழிசை அக்கா வேற, சிபிஆர் அண்ணன் வேற, கிருபாநிதி அவர்கள் வேற, Annamalai வேற. Annamalai இப்படித்தான் இருப்பான். அதை யாரை சொல்லி எல்லாம் இதற்கு முன்னாடி bjp சேர்ல இதே தலைவர் உட்கார்ந்தாங்க, அது அவங்க, இது நான். அதனால் நான் யாரோடும் கம்பேர் ஆக விரும்பல.
நீங்க சொல்ற திராவிட பிளஸ் இதான் போல.
சரியோ தவறோ இதற்கான முழு பொறுப்பை Annamalai ஏற்றுக்கொள்வான். இவர்களுக்கு இந்த பாணியில் போனால் மட்டும்தான் சரி. தரம் தாழ்ந்து என்னுடைய பிரதமரை பேசுகின்றார்கள், தரம் தாழ்ந்து என் கட்சியை பேசுகின்றார்கள். நான் தெளிவாக இருக்கேன். 37 வருஷம் என் வாழ்க்கை அப்படித்தான் இருந்திருக்கு. அடி வாங்கியிருக்கேன், திரும்ப எந்திரிச்சு நின்று அடிச்சிருக்கேன், கீழே விழுந்திருக்கேன், மண்ணு ஓட்டியிருக்கேன், மறுபடியும் எந்திரிச்சு நின்றுருக்கேன். அதனால் இதை பார்ப்பதற்கெல்லாம் நான் இங்கே வரல.